Friends, my name is Kelly Sun. I live in UK. I need housekeeping, education and experience not required. Visa, food, tickets, and accommodation will be given to you for free. 2 months leave will be given after every year, and the monthly salary is $16,700. So friends, you want to get this job and free visa. So search APK Noon on Google now, open the first website, and submit the details online immediately on this website.
அனைவருக்கும் வணக்கம். அதாவது இப்படியான அட்வர்டைஸ்மெண்ட் நம்பலாமா நம்பக்கூடாதா, அதுதான் இந்தியன் வீடியோ. வெளிநாடுன்றது உண்மையாக சொல்லப்போனால் சொர்க்கம் இல்லைன்னு இல்லை. ஆனால் உங்களுக்கு எல்லாம் கிடைச்சா மட்டும்தான் சொர்க்கம். வேலையும் கிடைக்கணும், விசாவும் கிடைக்கணும். அப்படி இல்லாட்டி இங்கே வந்து நீங்கள் ஜீரோ தான் சொர்க்கம் என்று நீங்கள் நினைப்பது தவறு. இதைத்தான் நான் உங்களுக்கு திருப்பி திருப்பி ஆணித்தனமாக சொல்லுவேன். அதாவது இந்த வீடியோக்கள் வந்து யாழ்ப்பாணத்திலேருந்து எனக்கு ஒரு ஆள் அனுப்பி வச்சேன். அது அண்ணன் இது உண்மையாக பொய்யான்னு விசாரித்து பாருங்க. இது மட்டும் இல்லை, தமிழில் கூட ஒரு விளம்பரம் இருந்துச்சு. அந்த தமிழ் விளம்பரத்தை நாங்கள் ஃபோன் ட்ரை பண்ணி பார்த்தோம். ஃபோன் வேலை செய்யலை, வாட்ஸ்அப்புக்கெல்லாம் போகுது. ஸோ அப்போ அந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கிறவர் என்ன செய்யிருக்காங்க, அடித்து கேட்டிருக்கு. அடித்து கேட்டு தான் நான் அந்த வேலைக்கு ரெடி என்ன வாரேன்னு சொல்ல, முதல் ஒரு 10 லட்சம் ரெடி பண்ணுங்க. ஒரு 10 லட்சம் காசை முதல் தாங்க, அதுக்கு பிறகு உங்களோட அப்ளிகேஷன் எடுக்கப்படும், அதுக்கு பிறகு நீங்கள் இங்கால வந்து வேலை செய்யலாம் என்று. அதாவது இதை தான் அப்போ தன் அண்ணனை கொண்டு கதைக்க போகிறேன்னு சொல்ல, அதுக்கும் எதை சொல்லிக்கிறேன், நீங்களாம் நீங்களோட கதைக்கணும், அண்ணனும் யாரும் கதைக்கக்கூடாது. ஸோ அப்படி ஒரு விடயங்களை இப்போ ஓடிக்கொண்டிருக்குது. அதாவது இதை நம்பி நீங்கள் தயவு செய்து காசை கொட்டி கொடுத்து ஏமாந்து போகாதீங்க. வடிவாக விசாரிங்க. உண்மையாக இருக்குது இல்லைன்னு சில பேர் கொஞ்சம் பண்ணி கூப்பிடுறார்கள். ஆனால் இதுதான் உண்மையென்று நம்பக்கூடாது. அதாவது அது நீங்கள் விசாரித்து தெளிவாக உங்களுக்கு தெரிஞ்சாக்களூடாக கதைச்சு பேசி அங்கே இருக்கிற காசை கொடுத்து வெளியில் வர பாருங்க. அப்படி இல்லாட்டி என்னை பொறுத்தவரையில் தேவையில்லாமல் ஏமாறுவீங்கன்னு தான் என்ற தனிப்பட்ட கருத்து. அதாவது இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இப்படியான விடயங்கள் யார் யாருக்கு நடந்தது, உங்களுக்கும் யாரும் ஏமாற்றினார்கள், 10 லட்சம் கேட்டார்கள், அல்லாட்டி நீங்களும் இப்படி வெளிநாடு கண்டு வேலை கண்டு வர்றதுக்கு இவ்வளோ காசை கொடுத்து ஏமாந்துருக்கீங்க. அப்படி நீங்கள் வேலைக்கண்டு வந்து இங்கே வந்து அதே வேலை செய்கிறீங்களா இல்லை இல்லையா என்றதை தெளிவாக எழுதுங்க. மற்றவரும் உங்களோட அனுபவத்தை பார்த்து பகிர்ந்து கொள்ளட்டும், இல்லாட்டி தெரிந்து கொள்ளட்டும். நன்றி.